அனைவருக்கும் வணக்கம். ராஜியன் rucipi பார்க்க போகலாம். இன்றைக்கி என்ன சமையல்னா முருங்கைக்காய் பூரி மசாலா பூரி பண்ண போகிறேன். வாங்க நீங்கள் பா நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் முருங்கைக்காய். இப்போ நான் இது வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பீஸ் பீஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது என்ன பண்ணணும்னா இப்போ லைட்டாக வந்து நம்ம தோல் எடுக்கணும். இந்த தோலை லைட்டாக எடுத்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். இது ஒரு துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன் நான். இங்கே மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள் வெங்காயம் ஒரு வெங்காயம் ஒரு முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேன். இந்த முருங்கைக்காவும் இஞ்சி பச்சை மிளகாய் இது அப்புறமா இதெல்லாம் போட்டு மிக்சியில் நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு நம்மளுக்கு தேவையான ஜீரகம் போட போகிறேன். இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் இப்போது அரைக்க போகிறோம். தண்ணி நம்ம பார்த்துக்கணும். நம்ம இது பாருங்கள் பேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து பேஸ்ட் பண்ணிடணும். இதில் இதில் நம்ம என்னென்ன போட்டுக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம், முருங்கைக்காய். இந்த அளவுக்கு நம்ம மேல் தோல் செதுக்கிட்டு இந்த அளவுக்கு நம்ம பேஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம சப்பாத்தி மாவு பேசலாம். வாங்க போகலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மாவு போடலாம். நான் போட்டிருக்கிற மாவு வந்து ஒரு அஞ்சு சப்பாத்திக்கு மட்டும்தான் நான் போட்டுக்கிறேன். அரைச்சதும் அஞ்சு சப்பாத்திக்கு தேவையானதான். இதில் வந்து சில பேருக்கு முருங்கைக்காய் ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. குழந்தைங்களுக்குலாம் வந்து தரக்காரி கொடுக்கணும்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அதுங்க சாப்பிட மாட்டேங்குதுங்க. இந்தமாரி நம்ம கொடுக்கலாம். கொடுத்தா அதுங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு தேவையானன்ற உப்பு. இப்போ நம்மளுக்கு இந்த மாவு பேசி எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அந்த தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றி பேசி இந்த அளவுக்கு நான் சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டேன். அப்புறம் உருண்டை பிடிச்சி நம்ம பூரி சைஸ் எவ்வளோ பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சைஸ் சை சைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அஞ்சு ஆறு பூரி நான் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் காய வச்சுருக்கேன். பூரி போடுறதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் ஒன்று காய்ஞ்சிடுச்சு. இப்போ போடலாம் பாருங்கள். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் காயினா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம பூரி ரெடி பண்ணலாம். பூரி தேய்ச்சி வச்சோன்னா பூரி போட சரியாகும்ல. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு பூரி ரெடி பண்ணிட்டேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பூரி போடலாம். வாங்க பார்க்க போகலாம். நம்ம நார்மல் சப்பாத்தி பூரி எப்படி போடுறோமோ அதே அளவுக்கு தான் இது. அப்படின்னா இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சில குழந்தைங்களுக்கு வந்து இது பிடிக்காத விஷயத்தெல்லாம் இப்போ நான் மீண்டும் மீண்டும் சமைக்கிறேன். உங்களுக்கு பா பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு அப்புறமா சொல்லுங்கள் எப்படி இருக்குது, ராஜியோட சமையல் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்றது உங்களுக்கு தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம்.
இங்கே பாருங்கள் எப்படி கிளம்புது பற்றியா. அப்படின்னா நார்மல் பூரியே தான். இதுக்கு வந்து இதை போட்டோம் அதை போட்டோம், அரிசி மாவோ இல்லை மைதா மாவோ எந்த மாவுமே மிக்ஸ் இல்லை. ஒன்லி ரா கோதுமை மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன் நான். வேறு எந்த மாவுமே நாங்கள் சேர்க்கறதில்ல, மிஸ் பண்ணுறதில்ல. இதுக்கு வந்து நம்ம என்ன குழம்பு வச்சு சாப்பிடலாம், நார்மல் பூரிக்கு நம்ம என்ன உருளைக்கிழங்கு சட்னி, நார்மல் பூரிக்கு என்ன வச்சு நம்ம சாப்பிட்றோமோ அதே தான். இப்போ நாங்கள் வந்து என்ன வச்சிருக்கோம்னா தக்காளி சட்னி வைக்கிறோம். தக்காளி சட்னி வச்சு தான் அதை தான் சாப்பிடுவோம். என் பசங்க வந்து இப்போ இதை நான் தக்காளி சட்னி பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்க. தயிரில் வச்சு அவங்க தயிர் சக்கரை வச்சு சாப்பிடுவாங்க. பாருங்கள் எப்படி உப்புது பாருங்கள். நார்மல் பண்ண பூரி இப்படி தான் இருக்கும். நாங்கள் முருங்கைக்காய் போட்டு அதில் மிக்சியில் அடித்து செஞ்சதால் இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.